மக்கள் நல்வாழ்வுத்துறையில் தொடர்ந்து மகப்பேறு காலங்களில் தாய்மார்கள் மரணமிக்கும் அந்த சதவிகிதத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்து வருகிறது. குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இந்த அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் மகப்பேறு இறப்பு விகிதத்தை மிகப்பெரிய அளவில் தொடர்ந்து ஆண்டுதோறும் குறைந்து வருகிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்ற போது 2021-22 1 லட்சம் பிறப்புகளுக்கு தாய்மார்களின் இறப்பு விகிதம் 90.5 இருந்தது. 2022-23 இந்த துறையின் சார்பில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் காரணமாக அது 52 குறைந்தது. தொடர்ந்து 23-24 45.5 என்கின்ற அளவில் குறைந்து ஒரு மகிழ்ச்சியான மனநிலையை தந்தது. கடந்த ஆண்டு இன்னமும் சரிந்து 39.6 குறைந்திருக்கிறது. அதேபோல் குழந்தை மரண விகிதம் 1000 பிறப்புகளுக்கு 2021-22 10.4 இருந்தது. 2022-23 10.2 குறைந்தது. 23-24 8.2 என்கின்ற அளவில் குறைந்து மகிழ்ச்சியை தந்தது. கடந்த ஆண்டு 24-25 அது 7.4 குறைந்திருக்கிறது. ஆக மகப்பேறு இறப்பு விகிதம் கடந்த ஆண்டு 39.6 என்கின்ற நிலையிலும் குழந்தை மரண விகிதம் 7.4 என்கின்ற விகிதமாக குறைந்திருக்கிற சூழலில் மேலும் அதை குறைப்பதற்குரிய நடவடிக்கையாக இந்த துறையின் சார்பில் தொடர்ந்து மகப்பேறியல் மருத்துவர்களுக்கான பயிலரங்கங்கள், அவர்களுக்கான சிறப்பு அறிவுரைகள் சம்பந்தப்பட்ட வகுப்புகள் ஏற்கனவே நடத்தப்பட்டது. அதேபோல் குழந்தை நல மருத்துவர்கள் அவர்களுக்கென்றும் தனியான பயிலரங்கங்கள் பல்வேறு அமர்வுகளின் மூலம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து இன்றைக்கு மகப்பேறுவுக்கு மிகப்பெரிய அளவில் தொடர்புடைய மயக்கவியல் துறை மருத்துவர்கள் 129 சிறப்பு மருத்துவர்கள் பங்கேற்றிருக்கிற ஒரு பயிலரங்கம் இன்று தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மயக்கவியல் மருத்துவர்கள், மகப்பேறு மருத்துவர்கள், குழந்தை நல மருத்துவர்கள், இந்த 3 தரப்பினருக்குமான இந்த தொடர் பயிற்சிகளின் மூலம் அவர்களுக்கு வழங்கப்படுகிற ஆலோசனைகள், அவர்களுக்கு இடையே இருக்கிற சந்தேகங்களை போக்கிக் கொள்ளும் வகையிலான கேள்வி பதில் நிகழ்ச்சி போன்ற பல்வேறு நிகழ்வுகளின் மூலம் நிச்சயம் அடுத்தடுத்த ஆண்டுகளில் மகப்பேறு இறப்பு விகிதமும் குழந்தைகளுக்கான இறப்பு விகிதமும் வெகுவாக குறைந்து பூஜ்ய நிலைக்கு செல்வதற்குரிய நிலை ஏற்படும் என்று கருதுகிறோம். மயக்க மருந்து மற்றும் அது தொடர்பான சேவைகள் மகப்பேறு இறப்பு மற்றும் நோய்களை குறைப்பதில் மிகப்பெரிய பங்காற்றி வருகிறது. புதிய வழிகாட்டுதல்கள் மற்றும் மேம்பட்ட கண்காணிப்பு அம்சங்களினால் தற்பொழுது மயக்க மருந்து நிபுணர்களினால் மேம்பட்ட மயக்க மருந்து சேவைகளை மகப்பேறுவுக்காக வருகிற தாய்மார்களுக்கு அளிக்க முடியும். மயக்க மருந்தியல் துறையில் தற்போது தேவைக்கேற்ப பல முறைகள், புதிய முறைகள் வளர்ச்சி அடைந்துள்ள நிலையில் மயக்க மருந்து நிபுணர்களுக்கு அது குறித்தான பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. அது வழங்கப்படுகின்ற காரணத்தினால் அவருடைய திறன்கள் மேம்படுகிறது. மகப்பேறு இறப்பு மற்றும் நோய்களை தடுப்பதில் இந்த பயிலரங்கத்தில் அவர்கள் பெறுகிற பயிற்சி பெரும் பங்கு வகிக்கவிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த கருத்தரங்கம் இங்கே தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு டிஎம்எஸ் நிர்வாகத்தில் இருக்கிற காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு இன்றைக்கு பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருகிறது. கடந்த 3 மாதங்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் இருந்த ஒட்டுமொத்த மருத்துவர் காலி பணியிடங்களையும் நிரப்பும் முயற்சியாக 2642 மருத்துவர் பணியிடங்கள் ஒரே நாளில் நிரப்பப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் பணியாணைகள் தரப்பட்டது. பணியாணைகள் தரப்படும் போதே இந்தியாவில் முதன்முறையாக ஃப்ரெஷ் கேண்டிடேட்டுக்கு கவுன்சிலிங் என்கின்ற வகையில் அவரவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு அந்த பணியாணைகள் தரப்பட்டது. தற்பொழுது அந்த 2642 முதுநிலை பட்டம் பெற்றவர்கள், சிறப்பு மருத்துவர்கள் டிஎம்எஸ் போன்ற நிர்வாகங்களுக்கு, மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளுக்கு, வட்டார மருத்துவமனைகளுக்கு, அதிலே இருக்கிற சிறப்பு பிரிவுகளுக்கு செல்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நேற்று மகப்பேறியல் மருத்துவர்கள் ஒரு 44 பேரும், மயக்கவியல் மருத்துவர்கள் 48 பேரும், குழந்தை நல மருத்துவர்கள் 62 பேரும், ஆக 154 சிறப்பு மருத்துவர்கள் நேற்றைக்கு டிபிஎச் நிர்வாகத்திலிருந்து அங்கே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான மனநிலை நேற்றைக்கு. அந்த வகையில் மருத்துவர்களுக்கு அந்த பணிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த துறையில் மகப்பேறு மரண விகிதத்தையும் குழந்தைகள் இறப்பு விகிதத்தையும் குறைப்பதற்கு எல்லா வகையான நடவடிக்கைகளையும் இந்த துறை தொடர்ந்து செய்து வருகிறது. அதில் ஒரு கட்டம்தான் மயக்கவியல் மருத்துவர்களுக்கான இந்த ஒரு நாள் முழுமைக்குமான கருத்தரங்கம், பயிலரங்கம். இந்த பயிலரங்கத்தில் பல்வேறு சிறப்புக்குரிய மருத்துவர்கள் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுகிற, மருத்துவர்களின் சந்தேகங்களை தீர்த்து வைக்கிற ஒரு சிறப்பான பயிலரங்கமாக இது அமையவிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் பல்வேறு புதிய மருத்துவ கட்டமைப்புகள் தொடர்ந்து தொடங்கி வைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருந்த போது டெல்லியில் ஆம் ஆத்மி மொஹல்லா கிளினிக்ஸ் என்கின்ற அந்த மருத்துவமனைகளை பார்த்து மக்கள் நெருக்கடி மிகுந்த இடங்களில் தொடங்கப்படுகிற அந்த மருத்துவமனைகளினால் மக்கள் பயன்பெறுகிறார்கள் என்கின்ற நிலை அறிந்து தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தில் 110 விதியின் கீழ் 708 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் அமையும் என்று அறிவித்தார்கள். ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு உதவியாளர், ஒரு சுகாதார ஆய்வாளர் என்கின்ற பணியிடங்களோடு 708 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் அமையும் என்று அறிவித்த ஒரே ஆண்டில் 500 நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை சென்னையிலிருந்து தொடங்கி வைத்தார்கள். காணொலி வாயிலாக திறந்து வைக்கப்பட்ட அந்த மருத்துவமனைகள் தற்போது தமிழ்நாட்டில் 21 மாநகராட்சிகள் அன்றைக்கு இருந்தது. 21 மாநகராட்சிகளிலும் 63 நகராட்சிகளிலும் மிகப்பெரிய அளவில் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மீதமிருந்த 208 மருத்துவமனைகளுக்கு பல்வேறு மாவட்டங்களில் இடம் பற்றாக்குறை, இடம் கண்டறிவதில் ஏற்பட்ட காலதாமதம் போன்ற காரணங்களினால் அந்த பணிகளும் முடிவுற்று 208 மருத்துவமனைகள் தற்போது திறக்கும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கான மருத்துவர்கள், செவிலியர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், உதவியாளர்களை அந்தந்த மாவட்டத்திலே இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி பணி விளம்பரப்படுத்தி அந்த பணியாளர்களை இன்றைக்கு நியமித்திருக்கிறார்கள். அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு 50 இடங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் புதிதாக அறிவித்து அதனுடைய எல்லா கட்டுமான பணிகளும் நிறைவுற்று அதற்கும் இந்த பணியாளர்களை நியமிக்கும் பணிகள் ஏறத்தாழ முடிவுறும் நிலையில் இருக்கிறது. இன்னும் ஒரு 10 நாட்களுக்குள் அந்த பணிகளும் நிறைவடையவிருக்கிறது. முடிந்தவுடன் 208 நகர்ப்புற நலவாழ்வு மையங்களையும் 50 ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மக்களின் பயன்பாட்டிற்காக கொண்டு வருகிறார்கள். அதோடு மட்டுமல்லாது இன்னொரு மகத்தான கட்டமைப்பு, ஒரே நேரத்தில் தமிழ்நாட்டில் 19 மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள், 6 மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் மாவட்ட தலைமை மருத்துவமனைகளுக்கு இணையாக என்று சொல்லி 25 இடங்களில் இந்த 19 மாவட்டங்களில் 25 இடங்களில் இந்த மாவட்ட தலைமை மருத்துவமனைகள் கட்டும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஓரிரு மாவட்டத்தில் மட்டும் அந்த பணிகள் முடிவுற்றிருக்கிறது. 25 இடத்திலும் இந்த பணிகள் முடிவுற்றவுடன் அதற்கான பணியாளர்களை தேர்வு செய்யும் பணி இந்த துறை முடித்து ஒரு 3-4 மாத காலங்களில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் 1018 கோடி ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிற 19 மாவட்டங்களில் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்ற 25 மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளையும் தமிழ்நாட்டின் மக்களுக்கு அர்ப்பணிக்கவிருக்கிறார்கள்.
சார், இந்த செயற்கை கருத்தரிப்பு மையம் வந்து நம்ம எழும்பூரில் மட்டும்தான் செயல்படுது. மற்ற மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்த எந்த நடவடிக்கை?
இல்லை, அது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு, நிறைய செலவாகிற விஷயம். இப்போ எழும்பூரில் பண்ணியிருக்கிறோம், அடுத்து மதுரையில் வந்து பண்ண போகிறோம்.
சேலம் தொடங்குச்சு.
இப்போ போன வாரத்தில் சேலத்தில் தொடங்கி வச்சிருக்கிறோம்.
சேலம் தொடங்குச்சு.
ஒரு 15 நாட்களுக்கு முன்னால் சேலத்தில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, சேலம் போன்ற மாவட்டங்களில் படிப்படியாக அமையவிருக்கிறது.
சார், கேரளா கர்நாடகாவில் கொரோனாவோட வீதம் அதிகமாயிருக்கு.
இல்லை, கேரளா கர்நாடகா இல்லைங்க, தமிழ்நாட்டிலையும் கூட இருக்குது. தமிழ்நாட்டிலையும் இல்லாமல் இல்லை, அதிகமாக அங்கே இருக்குது, இங்கே கொஞ்சம் குறைவாக இருக்குது. என்றாலும் இந்த கொரோனா பாதிப்பு பற்றிய விஷயங்கள் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கிறேன். வீரியமற்ற வகையிலான அந்த வைரஸ் பெரிய உயிர் பாதிப்பு ஏற்படுத்தாது. அதனால் அது பற்றிய அச்சம் கொள்ள தேவையில்லை. அதனால் கேரளாவில் வருது, அந்த பார்டரில் போய் நம்ம செக் போஸ்ட் போடணும், அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. பதட்டம் இல்லாமல் இருப்பது என்பது நல்லது.
சார், தென்காசியில் முதியோர் இல்லத்தில் அந்த உணவு சாப்பிட்டு 4 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் உணவு ஒவ்வாமை காரணமாக. ஆமாம் சார்.
ஆமாம் சார், அது சீல் பண்ணிட்டாங்க எல்லாம் போய்.
சீல் பண்ண சொல்லிட்டாங்க.
யார் அது?
அது ஒரு old age home sir. Old age ஹோமில் போய் அதையெல்லாம் சீல் பண்ணி மாவட்ட நிர்வாகம், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இணைந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
நீங்கள் சொல்லுங்கள்.
விசாரணை முடித்து என்ன ரீசன் அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவோம்.
சம்மர் ரெயின் இப்போ இது அசாதாரண சூழ்நிலை நினைக்கிறீங்களா?
இல்லை, அது மாதிரி ஒன்றும் இல்லை. பொதுவாக மழை அதிகமாக இருக்கிறப்ப நீலகிரி, கோவை அந்த மாதிரியான மாவட்டங்களில் மழை முடிஞ்ச உடனே அடுத்தடுத்த நாளே அங்கே ஹெல்த் கேம்புங்க வந்து மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் உடனடியாக அந்தந்த மாவட்ட மருத்துவ அலுவலர்களோடு தொடர்பு கொண்டு போட செய்து கொண்டிருக்கிறோம். பொதுவாக வடகிழக்கு மழைக்கு தான் அந்த சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுறது. ஆனால் இப்போ கோடையிலுமே நல்ல மழை வந்துருக்கிறதால தேவையான இடங்களில் அந்த மருத்துவ முகாம்கள் போடுவதற்குரிய நடவடிக்கைகள் செய்யப்பட்டு இப்போ ஊட்டியிலெல்லாம் நடந்துருக்கு.